எதுக்காக இங்க வந்து சென்னை தமிழ்நாடு தேர்ந்தெடுத்திருக்காங்க?
இது ஒரு நல்ல அரசியல் ஒரு ஸ்டண்டா சார்?
இதில் கேள்வி கேட்குறதுக்கே ஒன்றும் இல்லையே. அதாவது மாண்புமிகு பிரதமர் அவர்கள் இன்றையோட தேர்தல் கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலமாக தேர்தல் நடந்த அந்த தேர்தலானது நிறைவு பெறுகிறது. அவங்க போன வருஷம் கூட தேர்தல் முடிஞ்சோடனே தன்னுடைய தியானத்திற்காக உத்தரகண்டில் போயிருந்தார். இந்த முறை நமக்கெல்லாம் பாக்கியம், தமிழ்நாட்டில் இருக்கிற கன்னியாகுமரிக்கு வருகை தந்திருக்கிறார். விவேகானந்தர் அவர்கள் இங்கு வந்து தியானம் செய்துவிட்டு இங்கிருந்து அமெரிக்காவுக்கு சென்றார். அந்த நாள் தான் இன்றைக்கு நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இங்கு வந்து 3 நாட்கள் தங்கியிருந்து அவர் முழுமையாக தன்னுடைய தியானத்தில் ஈடுபட இருக்கின்றார்கள்.
இல்ல தேர்தல் விதிமுறை மீறல சார். அதாவது எதிர்க்கட்சிகள் மக்கள் பிரதிநிதிகள்
இதில் எப்படி கோயிலுக்கு போகிறது எப்படி வந்து ஒரு தேர்தல் விதிமுறைகளாக இருக்க முடியும்? தேர்தல் விதிமுறைகள் எப்படி இருக்க முடியும்?
இல்ல டிவியில் ஒளிபரப்பக்கூடாதுன்றாங்க. டிவியில் ஒளிபரப்புனா அது வந்து அரசியல்.
ஏங்க, அரசியல் எதிர்க்கட்சிகள் ஏற்கனவே தோல்வி பயத்தில் இருக்கிறார்கள். அவங்க எதிர்க்கட்சிகள் வந்து எதையாவது சொல்லணுன்றதுக்காக எல்லா விஷயத்துலேயுமே கருத்து சொல்லக்கூடாது. இது வந்து பிரதமர் அவர்கள் அவர் வந்து கோயிலுக்கு சென்று அவர் அங்கே தியானத்தில் இருப்பதை இது யாராலும் எப்படி தடுக்க முடியும்?
சார், திமுகவை சார்ந்தவங்க வந்து சார்
சார், இப்போ அண்ணாமலை வைத்த குற்றச்சாட்டுக்கு ஜெயலலிதா வந்து இந்துத்துவவாதிகள் அண்ணாமலை வைத்த குற்றச்சாட்டுக்கு ஜெயக்குமார் வந்து நேற்று ஒரு ஆடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. அதை வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து இந்துத்துவவாதியே இருந்திருக்கான்னு பேசவில்லை அப்படின்னு சொல்லி, இதுக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க
ஏங்க, உங்களுக்கே தெரியும், மறைந்த தமிழக முதல்வர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் தமிழகத்தில் எவ்வளவு ஆன்மீக பணிகளில் ஈடுபட்டார்கள், எவ்வளவு கோயில்களை அவங்க வந்து புனரமைத்தார்கள், எவ்வளவு கோயில்களை அவர் வந்து கும்பாபிஷேகம் செய்தார்கள், எத்தனை கோயில்களுக்கு அவங்க விசிட் செய்தார்கள் என்பது நமக்கு எல்லாம் தெரியும். அது மட்டும் இல்லை, அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட வேண்டும் என்பது இந்தியாவில் இருந்த ஒவ்வொருவருடைய எண்ணமும் கனவாக இருந்தது. அதில் அம்மா அவர்களும் அயோத்தியில் ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்று உறுதியாக இருந்தார்கள். அதே மாதிரி யூனிஃபார்ம் சிவில் கோடு வேண்டுமென்று சொன்னார்கள். அதே போல் ஆர்டிகல் 370 எப்பொழுது எடுக்க போகிறீர்கள்னு ராஜ்யசபாவில் அம்மா அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அதனால் அம்மா அவர்கள் தொடர்ந்து அவர்கள் வந்து நம்மளுடைய இந்துத்துவா மேலேயும் ஆன்மீகத்தின் மேலேயும் நம்பிக்கை கொண்டவர்களாக தான் இருந்திருக்கிறார்கள்.
சார் நேற்று வந்து திமுக சார்பில்
சார், காந்தியை கொன்ற சவர்கருக்கு நாடாளுமன்ற மையத்துல உருவப்படம் வச்சிருக்காங்க. அதுவும் காந்தி உருவப்படத்தை மையத்திலே வச்சிருக்காங்க. இதை மக்கள் மன்னிக்க மாட்டாங்க அப்படின்றத ஒரு செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, சாவர்கர் சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர். அவர் வந்து சுதந்திரத்திற்காக பாடுபட்டது ஒரே காரணத்துக்காக ஜெயிலில் போட்டாங்க. பல ஆண்டுகள் தன்னுடைய அந்த அந்தமான் ஜெயிலில் இருந்தவர். அவர் சுதந்திரத்தில் போராண்டின அத்தனை பேரையும் கௌரவிக்க வேண்டும் என்பதுதான் கௌரவித்திருக்கிறார்கள்.
சார்?
சார் VK பாண்டியனை வந்து தொடர்ந்து பிஜேபி வந்து ஒடிசால விமர்சித்து வருது.
நீங்க
அதாவது
ஏங்க, அது வந்து ஒரிசா விஷயங்க, ஏன் அதை பற்றி நீங்கள் இங்கே ரொம்ப கவலைப்படுறீங்க?
இல்ல ஒரு தமிழ்நாடு நாங்கள் ஆளக்கூடாது அப்படிங்கிற ஒரு அந்த கருத்தை வந்து இப்போ பிரதமரும் சொல்லியிருக்காங்க, அமித்ஷாவும் சொல்றாங்க. அதை எப்படி நீங்க புரிஞ்சுக்கலாம்? ஏன்னா ஒரு இனவாத கருத்தா?
ஏங்க வந்து நீங்கள் இது எப்படிங்க இனவாதமாக பார்க்குறீங்க? எனக்கு புரியல. நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரிசாவினுடைய அரசியல் அதை பற்றி பேசும்பொழுது இங்கே இருக்கிறவர்கள் ஏன் ஒரு பொய்யான தகவல்களை சொல்லுகிறார்கள், ஒரு பொய்யான தகவல்களை பரப்புகிறார்கள் என்பது அவர்கள் வந்து அங்கே என்ன சொல்கிறாங்க? முதலமைச்சரை அங்கே இயக்குவது ஒரு அதிகாரி, அந்த அதிகாரி தவறான செயல்களில் செய்து கொண்டிருக்கிறார் என்பது தான் அங்கே எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதை இங்கே நம்ம ஏன் அதை பற்றி கவலைப்பட வேண்டியிருக்கிறது?
அந்த சென்னையில
இதை பற்றி விவாதிக்க வேண்டிய அவசியம் என்னன்றது கூட எனக்கு தெரியவில்லை.
சார், அந்த ஆடியோல குறிப்பிட்ட விஷயத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து நீங்க சொல்றபடியா இந்து ஆக்சுவலி பாபர் கோயில் விஷயமா இருக்கட்டும் சரி, 370 இருக்கட்டும் சரி, பொது சிவில் சட்டம் எந்த ஆர்டிகல் பேசுனா அந்த ஆடியோல வந்து இல்ல சார், ஆடியோல வந்து தெளிவா இருக்கே சார்.
நம்ம ஆனால் நான் இதுக்கு தெளிவாக விளக்கம் சொல்லிட்டேன்னா, இது கோர்ட்டு கிடையாது ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கு. நான் இது வந்து கோர்ட்டு கிடையாது ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கு. நான் வந்து என்னுடைய நிலைப்பாடை சொல்லியிருக்கேன். அம்மாவுடைய நிலைப்பாடு என்னன்றதை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அம்மா அவர்கள் ஆர்டிகல் 370 வந்து ஆதரித்து பேசியிருக்கிறார்கள். அம்மா அவர்கள் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அம்மா அவர்கள் பல ஆலயங்களை புனரமைத்திருக்கிறார்கள் என்பது நாம் அனைவருக்கும் அறிந்தது. இதில் எந்த இதுவும் கிடையாது.
சார், இல்ல சார், பட் அவங்க கொடுத்த ஆடியோ மாதிரி நம்ம கிட்ட ஏதோ இல்ல சார், இவங்க வந்து பேசுறான்னு சொல்லிட்டு அதிமுக சார்பில் ஒரு ஜெயக்குமார் வந்து ஒரு ஆடியோ வெளியிட்டிருக்காங்க.
இந்த 17 சிறுமிகள் வந்து
அவங்க பேசுனாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட ஏதாவது ஏன்னா அவங்க வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு ஒரு
ஏங்க நேற்று கூட நியூஸ் பேப்பர் அது எவ்வளவோ news ஆடியோக்கள் இருக்கிற.
சார், செய்தி பேப்பர்கள்ல வர்றது வேற, ஆதாரப்பூர்வமா பேசுறது
ஏங்க இதுக்கெல்லாம் எதுக்குங்க ஆதாரம்? இதுக்கெல்லாம் எதுக்கு ஆதாரம்? அம்மா வந்து பேசுனது சட்ட ராஜ்யசபாவில் குறிப்பில் இருக்குது, போய் எடுத்து பாருங்கள் போங்க.
இல்ல
ஏன்னா ஒரு முன்னாள் முதலமைச்சர் அவங்க.
ஏங்க நான் தான் சொன்னேன், இது கோர்ட்டு கிடையாது தம்பி ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கு. அவங்க ராஜ்யசபாவில் பேசியிருக்காங்க, ராஜ்யசபாவில் ஆவணங்களில் இருக்கிறது, செய்தித்தாள்களில் வந்திருக்கிறது. இதை விட வேறு என்ன ஆதாரங்கள் வேண்டும்?
சென்னையில் ஒரு